வணக்கம் மகளே. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு R C B அணி கோப்பையை வென்றெடுத்ததுன்னே சொல்லலாம் பஞ்சாப் அணிக்கு எதிராக. அந்த நிலையில் வந்து கிட்டத்தட்ட அந்த கோப்பையை வென்றெடுத்து ப பெங்களூர் அணிக்கு வந்து பெங்களூரில் வரும்போது வந்து கிட்டத்தட்ட பதினோரு பேர் உயிர் சேதம் ஏற்பட்ட நிலையில் வந்து ஒரு துக்க செய்தியாக மாறி இருக்குது ஒரு ஒரு வெற்றி கொண்டாட்டத்தில் அப்படிங்கிறது ஒரு குறி மறுக்க முடியாத விஷயம். இருந்தாலும் அந்த நிலையில் வந்து viratkohli அவர்கள் abd வில்லியர்ஸை பற்றி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. abd Villiers எங்கள் அணிக்காக ரொம்ப நிறைய விஷயங்களை செஞ்சிருக்கிறாரு, நிறைய தியாகங்கள் செஞ்சிருக்கிறாரு. அதையெல்லாம் என்னுடைய வார்த்தைகளை சொல்ல முடியாது. இந்த போட்டிக்கு முன்னார் இந்த கோப்பையை வந்து எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் உங்களுக்கும் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து viratkohli அவர்கள் டிவிலியர்ஸை பார்த்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் அந்த நிலையில் நீங்கள் நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க, இருந்தாலுமே வந்து அதிக ஆட்டநாயகன் விருதை வந்து இன்ன வரைக்கும் யாருனாலையும் உங்களுடைய ஆட்டநாயகன் விருதை பீட் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி டிவிலியர்ஸை பார்த்து ஏடி viratkohli அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் நாங்கள் கோப்பையை வென்றெடுக்கையில் வந்து மேடையில் வந்து ஒன்றா இருக்கணுங்கிறது எங்களுடைய கனவு, அந்த கனவு நிறைவேறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து viratkohli தன்னுடைய கனவு நனவானதை பற்றி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.